அண்ணா ஒசூர்லேருந்து வந்திருக்காரு. அண்ணாக்கு பார்த்துட்டிங்கன்னா ரைட் சைடு காலில் வந்து குதிங்கால் எலும்பு வந்து உடஞ்சி போச்சுங்க. ஆமாம், அவர் வந்து பெயிண்டரு. அதாவது பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மேலே நின்று சாரம் போட்டு மேலே நின்று அடிச்சுட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாருங்க. கீழே விழுந்ததுல அவருக்கு பார்த்தீங்கன்னா குதிங்கால் எலும்பு வந்து நல்லா உடஞ்சி போச்சுங்க. உடஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க ஊர்லேயே லோக்கல் எங்கேயோ வைத்தியம் பார்த்துருப்பாங்க போல, அது வந்து அவருக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நமக்கு கால் பண்ணி பேசினாங்க. இது மாதிரி இப்படி இருக்கு, கிட்டத்தட்ட எனக்கு மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ப்ரோ, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவரும் வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம முதல் கட்டு போட்டுட்டோம். முதல் கட்டு போட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் அப்படியே போட்டுட்டு நடக்க வச்சோம். நடக்க வச்சதுல பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டோம். பெயின் இருக்குங்களா இல்லை எப்படின்னு. இருக்கு, பட் ஓரளவுக்கு தான் கம்மியாக இருக்குது அப்படின்னாரு. ஓகேங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் வாங்க, அடுத்து மூணாவது கட்டுக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் மூணாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணா சூப்பராக நடந்து வந்துட்டாருங்க. வழி இல்லைன்ட்டாரு, எது இல்லைன்ட்டாரு. ஓகேன்ட்டு அண்ணாவை நம்ம வைத்தியசாலையிலேருந்து அனுப்பிச்சு வச்சிட்டோங்க. அதே மாதிரி அண்ணா பார்த்தீங்கன்னா அண்ணாவும் சொன்னார், எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருந்தது, முன்னாடி எப்படி இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வீடியோ டாக்குமெண்ட்ரியாகவே நமக்கு கொடுத்தாருங்க.
இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தேன், எனக்கு செட் ஆகலை. இன்ஸ்டாகிராமில் எங்கள் அண்ணா பார்த்துட்டு இந்த அட்ரஸ் எனக்கு கொடுத்தாங்க. இங்கே வந்துட்டு நான் இப்போ மூணாவது கட்டு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கட்டுலேயே எனக்கு ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சது ரிசல்ட்டு. இப்போ மூணாவது கட்டு போட்டிருக்கேன். இப்போ நல்லா இருக்கேன் நான்.
உங்களால் நடக்க முடியுதுங்களா நல்லா? முதல் ஓகே.
ஆ, நல்லா நடக்க முடியுது.